அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு ஆயிரம் பிரச்சனை, பரம ஏழைக்கும் ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாமல் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் அனைவருக்குமே தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனையெல்லாம் எப்போது தீரும் என்றால், ஒரு ராசியை குருபகவான் பாரி செய்யும் பொழுது பிரச்சனைகள் படிப்படி படிப்படியாக குறையும். பண வரத்து, செல்வாக்கு, முன்னேற்றம் வந்து படிப்படிப்படியாக உயரும். எவ்வளவுதான் வந்தாலும் தேவைக்கு மீறி பணம் சம்பாதிச்சாலும் மனிதனுடைய எண்ணங்கள் போதுமென்ற மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவர். கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து மூன்று சுப பார்வையால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. கடக ராசிக்கு குரு பகவான் வந்து ஆறுக்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். கடக ராசிக்கு சத்துருஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான், பாக்கியாதிபதியும் குரு பகவான் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் அவமரியாதை, பயம், பதற்றம், தொழில் மூலம் வேலையின் மூலம் அலைச்சல், டென்ஷன் இதெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை கடகராசி என்பர்கள் கொஞ்சம் சராசரியான நிலை தான். பண வரத்து உடனே செலவாகிறது இப்படி போயிட்டுருக்கோம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தன லாபம். கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்கிறார். கடகராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.
குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் உச்சி பொழுதில் குருபகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியாகிறார். கடகராசிக்கு சத்ருஸ்தானாதிபதி, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, உழைப்பு, உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இப்படி வந்து ஆறாம் வீட்டிற்கு அதிபதியானவர் ராசிக்கு உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு உபஜயஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு பார்க்க கோடி நன்மை. அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய மூன்று வீடுகளுக்கு பலன் அதிகரிக்கிறது. கடகராசி என்பவர்களுக்கு கோடி நன்மையை கொடுக்க போகிறது. கோச்சாரத்தில் பதினோராவது வீட்டிலே குருபகவான் வரும்போது தன லாபம், செய்கின்ற வேலை செய்கின்ற தொழிலில் பன்மடங்கு லாபங்களை கொட்டி கொடுக்க போகிறது. மூத்த உடன்பிறப்புகள் வழியில் நன்மைகள் பல கிடைக்கப் போகிறது. மருமகன் மருமகள் அவர்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய செல்வாக்கு உயர்வடைய போகிறது. கடகராசிக்கு பதினோராவது வீட்டில் குருபகவான் அமரும்போது மிக மிக சிறப்பு. குருபகவானுடைய ஐந்தாம் பார்வையால் கடகராசிக்கு மூன்றாம் இடமான கன்னிராசியை பரிசுகிறார். தைரியம் வீரியம் மேம்படும். இதுவரை தயங்கி தயங்கி செய்யலாமா வேணாமா, வருமா வராதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தயங்கி தயங்கி கொண்டிருந்தீர்கள். மூன்றாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தைரியம் வீரியம் குறைந்து கொண்டிருந்தது. தயங்கி தயங்கி எந்த ஒரு முடிவும் உங்களால் வெற்றி பெற முடியவில்லை. மூன்றாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது கடகராசி என்பவர்கள் தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். உடனே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். மூன்றாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மூன்றாம் இடம் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை காட்டுகிறது. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கடகராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். கடகராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையால் பரி செய்யும் பொழுது உங்கள் கடனை உங்கள் பிள்ளை படித்து முடிச்சுட்டு சம்பாதிக்கக்கூடிய வயதில் இருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய கடனை கட்டி தீர்த்து விடுவார்கள். ஆறாம் வீட்டின் அதிபதி சத்ருஸ்தானாதிபதி பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பாரி செய்யும் பொழுது சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் தீரும். தந்தை காலத்திற்கு பிறகு சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த ஓராண்டு காலத்தில் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். குலதெய்வம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு இன்னும் போகல, அது எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு குலதெய்வம் கோயில் தெரியும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பிள்ளைகளால் மனசங்கடம், அவர்களால் நன்மை இல்லாத கடகராசி என்பவர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் உங்கள் சங்கட பிரச்சனைகளை உங்கள் பிள்ளைகள் தீர்த்து வைப்பார்கள். திருமணம் செய்து ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. நீங்கள் வந்து எதிர்பார்க்காத வகையில் அதிர்ஷ்டங்கள் பல கடகராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கடகராசிக்கு ஏழாம் வீட்டை பார்வை செய்கிறது. களத்திரம் இணைக்கும். இதுவரை திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒன்று கூட செட் ஆகலை. பத்து வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வேணாம், அது வேணாம், அது வேணாம், இது வேணான்னு ஊர் உலகத்தையே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்த, தாமதப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கும். கலத்திரம் இணைக்கும். கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் இனிமேல் வந்து ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து வாழலாம். கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும். அந்நிய வன்னியம் மேம்படும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நண்பர்களுடன் கூட்டணி சேர்ந்து வியாபாரம் செய்யலாம், தொழில் தொடங்கலாம், வர்த்தகம் செய்யலாம். கூட்டு முயற்சியால் பன்மடங்கு லாபங்களை எதிர்பார்க்கலாம். மாமனார் மாமியார் கடகராசி இல்லத்தரசிகளுக்கு மாமனார் மாமியார்கள் வழியில் தொந்தரவுகள் இருந்தால் அந்த தொந்தரவுகள் நீங்கும். மாமனார் மாமியார் உங்களுக்கு ஆதரவாக ஒத்தாசையாக இருப்பார்கள். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கடகராசிக்கு ஏழாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது களத்திரம் இணைக்கும். வெளிநாடுகள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்த ஓராண்டு காலம் கடகராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இந்த மூன்று வீடுகளும் பலமாக இருக்கும் பொழுது கடகராசி அன்பர்கள் மிக மிக சிறப்பு. கோச்சாரத்தில் பதினோராவது வீட்டிலே குருபகவான் வரும்போது பண பற்றாக்குறை இருக்காது. உங்கள் தேவைக்கு மீறி பணம் வந்து அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார். கடகராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கோச்சாரத்திலே அஷ்டமச்சனி நடப்பில் இருக்கிறது. எட்டாம் வீட்டிலே சனி அமர்ந்து இரண்டாம் வீட்டை வருகிறார்.
யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் அவமரியாதை செய்யாதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. வெட்டு வெடுக்குன்னு பேசும்போது தான் சனி பகவான் வந்து எப்போ எப்போன்னு காத்து கொண்டிருக்கிறார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையப்படாதீங்க. சனி பகவான் வந்து அஷ்டமத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் சண்டை போடாமல், குடும்பத்தில் நீங்கள் சண்டை போடாமல் கொஞ்சம் அன்பாக கனிவாக பணிவாக இருக்கும்போது கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் முழுமையாக குறையும். லாபஸ்தானத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை விட வயது முதியவர்கள், அண்ணா அக்கா, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, சுற்றி இருப்பவர்கள், உங்களை விட வயது பெரியவர்களிடம் மதிப்பு மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள். உங்களை விட வயது பெரியவர்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்லும் பொழுது கேட்டுக்கொள்ளுங்கள், புத்திமதி சொல்லும்போது கேட்டுக்கொள்ளுங்கள். குரு பகவான் என்றாலே வழிகாட்டி. லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் அமர்ந்து கடகராசி என்பதற்கு நல்வழியை காட்டப் போகிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அஷ்டம சனியிலும் உங்களுக்கு வந்து அவஸ்தைகள் குறைந்து வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இன்னும் விரிவாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை திசா புத்திகள் வாரியாக இன்னொரு காணொலியில் குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.